கடகராசி நேயர்களே, கடகத்திலிருந்து இப்பொழுது மிதுனத்திற்கு வந்து செவ்வாய் வந்து வக்கர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. உங்கள் ராசியில இருந்து மேற்கொண்டு மேலே இருக்கிற ராசியான மிதுன ராசிக்கு வக்கரம் அடைஞ்சு இப்போ செவ்வாய் போகிறதுனால உங்களுக்கு நல்லதுதாங்க. ஏன்னா உடலில் இவ்வளோ நாள் உஷ்ணம் ஏற்பட்டு ஒரே சூடு கடகடன்னு இருக்க மாதிரியே இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து அவர் செவ்வாய் வந்து பார்வை குறைந்ததுனால உங்களுக்கு உடல் வந்து குளிர்ச்சியாகி ஓரளவுக்கு அந்த சூட்டுனால ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து இப்போ வந்து உங்களை விட்டு போயிடும். உடம்பு இளைக்கிறது, முடி கொட்டுறது, வயிறு பிரச்சனை, பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உடல் சூட்டுனால அத்தனை பிரச்சனையும் வந்திருக்கும். ஆனால் இப்போ எப்படின்னா மிதுன ராசிக்கு அது வந்து வக்கர பெயர்ச்சி அடையிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஏற்கனவே நீங்கள் வந்து மருத்துவர்கிட்ட அணுகி எல்லா மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்.